ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் பாயாசத்துக்கு தேவையான ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் சேமியா எடுத்திருக்கேன். இது வறுக்காத சேமியா தான். நீங்கள் வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை ஊறையெல்லாம் வைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாயாசம் ரெடி பண்ணிடலாம். நான் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முந்திரி சேர்க்குறேன். முந்திரியை கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். முந்திரி திராட்சையும் நல்லா வறு வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம சேமியாவையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் நெய்யில் சேர்த்து வறுத்து செய்யும்போது உங்களுக்கு பாயாசம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். சேமியாவை நல்லா கருக விட்டுறாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம சேமியாவை எடுத்து தனியாக வச்சாச்சு. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்க்குறேன். இப்போ நெய் நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஜவ்வரிசி அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கொஞ்சம் செவந்து வந்தால் போதும்.
பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா ஜவ்வரிசியும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் நூற்றம்பது கிராம் சேமியா எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் ஜவ்வரிசிக்கு அரை லிட்டர் அளவு நான் தண்ணி சேர்க்குறேன். இப்போ நான் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஜவ்வரிசி ஓரளவுக்காவது நல்லா வெந்து வரணும். அப்புறம் தான் நம்ம சேமியா சேர்க்கணும். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவும் வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துடலாம். இப்போ எல்லா சேமியாவையும் சேர்த்துடலாம் அதில். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். சேமியா ஜவ்வரிசி ரெண்டும் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். முன்னாடியே சர்க்கரை சேர்த்துட்டா நமக்கு சேமியா நல்லா வேகாது. இப்போ சேமியா சேர்த்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். அதுக்கு பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம வந்து ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம பால்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு நாலு ஏலக்காவை இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக பால் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பால் சேர்த்துடலாம். நான் ஒரு கால் லிட்டர் அளவு வந்து காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் நான் சேர்க்குறேன். ஏன்னா பால் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா பால் திரிஞ்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சேமியா ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.